ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் வந்து ரோட்டு ஓரமா வந்து தள்ளாடியபடியே நடந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தூரத்துல ஒரு முப்பத்தைந்து மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து பைக்ல வந்துட்டு இருக்காரு. அவர் தூரத்துல வரும்போது இந்த முதியவர் வந்து தள்ளாடியபடியே வரதை வந்து கவனிச்சுட்டு வராரு. அவர் தூரத்துல வரும்போது அவர் மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சிட்டே வராரு. இவர் முதியவர் வந்து பார்க்க ரொம்ப தள்ளாடிட்டே வராரு, அவருக்கு பசி மயக்கம் போல, நம்ம அவர் அவருக்கு சாப்பாடு ஏதாவது கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்தை வரும்போதே மனசு நினைச்சிட்டே வந்துட்டு இருக்காரு. பட் கிட்ட நெருங்க நெருங்க தான் வந்து அவர் கவனிக்கிறாரு, அந்த எழுபத்தைந்து வயது முதியவரோட காலில் வந்து அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் இவர் வந்து இப்படி தள்ளாடிப்படியும் நொண்டி நொண்டி நடந்துட்டு வராரு போல அப்படிங்கிறத கவனிச்சுட்டு உடனே வண்டியை நிப்பாட்டி அந்த எழுபது வயது முதியவர்கிட்ட கேட்கிறாரு, ஐயா என்ன ஆச்சு, ஏன் இப்படி காலில் அடிபட்டு இந்த அளவு ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த எழுபது வயது முதியவர் சொல்றாரு, இல்ல தம்பி, நான் ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன், அப்போ எதிர்பாராம ஒரு ஆட்டோக்காரன் வந்து என் காலில் ஏறிட்டு போயிட்டான், அப்படி ஏத்திட்டு போனதாலதான் என் காலில் வந்து இப்ப அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னையா இவ்வளவு ரத்தம் வடியுது, இதை நீங்க வந்து கெட்டு போடல, இதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்காம நீங்க பாட்டு அப்படியே ரோட்லயே நடந்து வந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, நான் வந்து கடையில போய் வந்து இட்லி வாங்க போறேன், அதை வாங்கிட்டு நான் வீட்டுல போயிட்டு எனக்கு கெட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னையா அப்படி விட்டுட்டீங்கன்னா அப்புறம் செப்டிக் ஆயிரும், இது பெரிய ப்ராப்ளம் ஆயிரும், நீங்க வாங்க, நான் உங்களை ஆஸ்பத்திரி என் பைக்லேயே உங்களை கூட்டிட்டு போயிட்டு திரும்ப இதே இடத்துல நான் வந்து கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா பரவாயில்லப்பா, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர் ஃபோர்ஸ் பண்ணி அந்த எழுபது வயது முதியவர் வந்து பைக்ல உட்கார வச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாரு. ஹாஸ்பிட்டல் போனோம்னா அவங்க எல்லாருமே வந்து அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருக்கு கெட்டும் போடுறாங்க. கெட்டு போட்டு வரும்போது அந்த முப்பத்தைந்து முதியவர் சொல்றாரு, ஆஹ் ஐயா ஒரு நிமிஷம் இருங்க டாக்டர், நீங்க வந்து ஒரு செப்டிக் ஆகாம இருக்கிறது ஒரு ஊசியும் போட்டிருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, இல்லப்பா வேலை ஒண்ணு வேண்டாம்ப்பா, எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. இல்ல பரவாயில்ல, நீங்க காசை பத்திலாம் எதுவும் நினைக்காதீங்க, எல்லாத்துக்கும் நானே காசு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அவரை திரும்ப பைக்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. வரும்போது கேட்கறாரு, தம்பி இப்ப மணி என்ன ஆகுதுப்பா அப்படின்னு கேக்குறாரு. கிட்டத்தட்ட வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்ப இந்த இடத்துக்கு வர்றது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இந்த ஐயோ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நான் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேனே, இப்படி அரை மணி நேரம் ஆயிடுச்சே அப்படிங்கும்போது அவ பசி தாங்க மாட்டாளே அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு பசி தாங்க மாட்டா, என்ன ஏதுன்னு அவர் முப்பத்தைந்து மதிக்க நபர் வந்து கேட்கிறாரு. இல்லப்பா என்னுடைய மனைவி வந்து என் மனைவிக்காக தான் நான் வந்து இட்லி வாங்க வந்தேன், வரும்போது எனக்கு அடிபட்டுச்சு, நீங்க வந்து என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டு கூட்டு வர, நான் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன், நீ இப்படி அரை மணி நேரம் ஆகிட்டியப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த முப்பத்தைந்து மதிக்கிற நபர் சொல்றாரு, ஏன் பெரியவரே லேட்டா போனா உங்க ஒய்ஃப் திட்டுவாங்கன்னு சொல்றதுக்காக அவ பசி தாங்க மாட்டான்னு போய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்கிறாரு. அதுக்கு அந்த முதியவர் சொல்லியிருக்காரு, இல்லப்பா என்னுடைய மனைவிக்கு பசினாலே என்னன்னு தெரியாது, அவ வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா, ஏன் நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த வாலிபர் கேட்கிறாரு, ஏன் என்னாச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, இல்லப்பா எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆன பிறகு ரெண்டு பசங்களும் எங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, நாங்க அனாதை மாதிரி ஆயிட்டோம், இப்படி பாசமானது நம்ம பசங்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவள் நினைச்சு நினைச்சு அவ மனசு விட்டு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு வாலிபர் சொல்றாரு, சரி சரிங்க ஐயா, நீங்க வந்து அவசரப்படாதீங்க, பொறுமையா இட்லி வாங்கிட்டு போங்க, நீங்க லேட்டா போனா அவங்க திட்ட போறாங்களா இல்ல அவங்க கோச்சிக்க போறாங்களா, அவங்களுக்கு தான் நீங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. பதிலுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, தம்பி என் மனைவிக்கு தான்பா என்னை பத்தி தெரியாது, ஆனா எனக்கு என் மனைவி பத்தி தெரியல, அவ பசி தாங்க மாட்டாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த வாலிபர் கண்ணில இருந்து கண்ணீர் வந்துச்சுங்க. இந்த கணவன் மனைவி பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி.